வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும், அதான் என்னுடைய ஆசையும் கூட. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையவே வீடியோ தான் வந்திருக்கும். முட்டை கோழிக்கான கூண்டு, அப்புறம் காடை கூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கூண்டு, கோழி குஞ்சான கூண்டு, நிறைய வீடியோவே பார்த்துருப்போம். நீங்களும் நிறைய பேர் நம்மக்கிட்ட சப்போர்ட் பண்ணி நிறையவே வாங்கியிருக்கீங்க. நிறைய பேர் கேட்ட விஷயத்த நான் புதுசாக இப்போ கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, முயல் கூண்டு பண்ணுறீங்களா ப்ரோ? தாய் முயல் வளர்க்குற மாதிரி கூண்டு வேணும், அப்புறம் குட்டி முயல் வளர்க்குற மாதிரி கூண்டு வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய குவான்டிட்டிலே ஒரு பெரிய பண்ணனை கூட வச்சுக்கோங்களேன், நாற்பது தாய் முயல் பார்த்தீங்கன்னா வளர்க்குற மாதிரி கூண்டு கொடுத்துருக்கோம். அப்புறம் இரநூறு பார்த்தீங்கன்னா குட்டிங்க வளர்கிற மாதிரி கூண்டு கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா டாடா கேஜ் தான், ஜிஐ மெஷ் தான், சரிங்களா? முயலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிப்பிள் சிஸ்டம் தான் போட்டு தருவோம் நாங்கள். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிப்பிள் சிஸ்டம் த்ரீ சிக்ஸ்டிலாம் போடுவாங்க. அதில் நிறைய டேமேஜ்லாம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பண்ணக்காரர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. கோழி குடிக்கிற மாதிரியே நீங்கள் நிப்பிள் போடுங்க, அதுவே எனக்கு போதுமானது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நைன்டி டிகிரி நிப்பிளே போட்டு எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கூண்டை பார்த்தீங்கன்னா புதுசாக உள் பக்கம் பார்த்தீங்கன்னா வளைஞ்சாப்புல இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம பண்ணக்காரரே பார்த்தீங்கன்னா அது ஒரு மாடல் கொடுத்தாரு. அந்த மாடலை பிரகாரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற கூண்டு பார்த்தீங்கன்னா ஆண் முயலுக்கான தனித்தனி கூண்டு. அது தனியாக வச்சுட்டு எப்பப்பெல்லாம் நம்ம ப்ரீட் பண்ணணுமோ அப்பப்பெல்லாம் ப்ரீட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு இருக்குன்னா, இந்த டாடா மெஷில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு லைஃப் அதிகமாக வரும். நிறைய பேர் முயல் பண்ணலாம் வச்சுருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கூண்டு மாற்றுற மாதிரி இருக்கும். ஏன்னா அதனுடைய யூரின் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியாப்பட்ட கம்பியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அரிச்சு தள்ளிடும். இதுக்கான பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நம்ம போட்டிருக்காரு இல்லையா, லாஸ்ட்டாக வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கே பார்த்தீங்கன்னா குழியும் பள்ளமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூரின் யூரின் ஸ்மெல்லு, அதனுடைய ரொம்ப எஃபோர்ட்டிவாக இருக்கும், ஃபுல்லாக கம்பியை அரிச்சு தள்ளியிருக்கும். ஜென்ரலாக ஒரு மூணு கொஸ்டின் கேட்டேன் அண்ணன்கிட்ட, என்னென்னு அப்படின்றத ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக ஒரு முயல் பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டதுக்கு, ஒரு முயலோ ரெண்டு முயலோ வச்சு ஆரம்பிக்கலாம், ரெண்டு பெண் முயல் ஒரு ஆண் முயல் வச்சு ஆரம்பிக்கலாம். பெரிய லெவலில் கண்டிப்பாக போகவே கூடாது. எடுத்த உடனே நாற்பது முயல் ஐம்பது முயல் ஒரு தாய் முயல் போடுறீங்க அப்படின்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா குட்டி எக்கச்சக்கமாக குட்டி போட்டு இரநூறு முந்நூறுன்னு ஆகிடும். அதை எங்கே விடுறதுன்னு தெரியாது, அப்புறம் எப்படி மார்க்கெட் அதை எப்படி விற்கிறது அப்படின்றதும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முயலுக்கு நோய் வருமானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முயலுக்கு நோய் வரும். எந்த மாதிரி நோயெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோழிக்கு பிடிக்கிற சளி தான் பிடிக்கும், சரிங்களா? அதை ஈஸியாக நம்ம மருந்து கொடுத்து சரி பண்ணிடலாம். ஆனால் ப்ராப்பரான ஒரு ட்ரைனிங் இல்லாமல் நம்ம முயல் பண்ணையில் இறங்குறது ரொம்பவே ரிஸ்க்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா கம்மியாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு அவர். மூணு, சளி மட்டும் பிடிச்சா பரவாயில்லையே, அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா இது சொறி அந்த முடி உழுவுறது அப்படின்ற மாதிரி பிரச்சனைலாம் வரும் அப்படின்னாரு. சின்ன சின்ன மருந்துலேயே சரி பண்ணிடலாம் அப்படின்னாரு. ப்ராப்பராக நீங்கள் கண்டிப்பாக ட்ரைனிங் போனீங்கன்னா ரொம்ப நல்லது. அவர் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் போய் ட்ரைனிங் போனேன் நான், இதெல்லாம் கற்றுக்கினேன் நான் அப்பயே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மூணாவதாக தீவன மேலாண்மை தான். தீவனம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக கம்பெனி ஃபீட் வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக லாபமே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு பசுந்தீவனம் எவ்வளோ எவ்வளோ கொடுக்குறீங்க அந்த அளவுக்கு நல்லா வெயிட்டு போடுங்க, நல்லா மார்க்கெட் பண்ணலாம்.
ஒரு கிலோ ரெண்டு கிலோ விற்றா கூட நல்ல ப்ராஃபிட் இருக்குது. ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உயிர் கறி பார்த்தீங்கன்னா அறுநூறு வரைக்கும் போயிட்டுருக்கு. உயிரிடை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து நானூறு வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோனா கூட ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நீங்களும் பண்ண போடணும் அப்படின்னா நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டு எது வந்தாலும் பண்ணுங்க. கொஞ்சமாக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிறையவே நல்ல லாபத்தை பார்க்கலாம். ஏன்னா எடுத்தோடனே பெருசாக போனீங்கன்னா பெரிய நஷ்டத்தை தான் சந்திப்பீங்க. வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வேறு ஏதாவது முயல் பண்ண வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு முடிவுக்கு வந்துட்டோம். நன்றி, வணக்கம்.